இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா சாமத்துலேயே நம்ம எலி பொறி வச்சோம்ல நேற்று, அதில் எலி மாட்டிருச்சு. சிக்குனான் சிவனாண்டி இன்னைக்கு இருக்குது இவனுக்கு. சரி அவனுக்கு என்ன பண்ணலான்னு அப்புறமாட்டி யோசிக்கலாம். ஒரு 2-3 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் சைட்லாம் நல்ல தண்ணி வந்து இன்றைக்கி தான் வந்தது. அத்தை பாலை சிம்மில் போட்டுட்டு அங்கிட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்களா. நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்பத்தாக்கும் அத்தைக்கு டீ போட்டு கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் பால் எடுத்தாச்சு. நேற்று வச்சுருந்த குழம்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதோட அத்தை கீரை மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி கீரை சமைக்கலாம் அப்படின்னு எல்லாமே அலசி ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். நம்ம சூப்பர் மார்க்கெட் அண்ணன் வந்துட்டாங்க. அண்ணன் இந்த எலி பொடி கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து எதுலையாவது பரட்டி வச்சா சாப்பிட்ருவோம் அப்படின்னு அது அப்பயே வாங்கியிருந்துருக்கணும். இல்லைண்ணா எலி பொரியில் எலி மாட்டிருச்சுன்னு சொன்னேன். அத்தை வெட்டுக்கு போகும்போது அந்த கவரில் போட்டு கொடுத்து விடலாம், போகும்போது எங்கிட்டாவது காட்டுக்குள்ளே விட்டுட்டு போங்க அத்தை அப்படின்னு அத்தை கவர் பிடிக்க நான் எலியை திறக்கன்னு இருந்தது. ஆனால் அது கவருக்குள்ளேயே போகலை, வெளியில் வந்துருச்சு. நான் அப்பயே கேட்டேன், அத்தை கவர் நல்லா பிடிச்சிருக்கீங்களான்னு. நல்லா பிடிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ எனக்கு அதோட அம்பிடுத்தேன். எங்கள் அத்தை அதோட எஸ்கேப் ஆகிட்டாங்க, நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா இனி எலி வரும் வீட்டுக்கு வர்றதெல்லாம் ஸ்டாப் பண்ணாது. பட் வந்து இனி கூண்டுக்குள்ளே மாட்டாதே. சூப்பர் மார்க்கெட் அண்ணா கொண்டு வந்த எலி பொடியவாது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அண்ணா அடுத்த வாரம் வரும்போது மறந்துடாமல் அந்த எலி பொடியை மட்டும் கொண்டு வந்துருங்கண்ணா. செல்வா தான் திட்டிகிட்டு இருந்தா, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் இப்படி தான் போய் முடியும் அப்படின்னு. என்ன பண்ணுறது, போயிட்டு போகுது அந்த எலி. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ரித்திகா பாஸ்கர் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.